ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா மறுபடியும் யாகசாலையை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, இது வந்து மகா ருத்ரேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம். நான் வந்து சிவன் கோவில் கும்பாபிஷேகம் தனி வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணேன்னு சொன்னேன்ல, அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வந்து நான்காம் கால யாக பூஜை தான் நடந்துகிட்டு இருக்குது. 9:10 மணிக்கு தான் சிவன் கோவில் கும்பாபிஷேகம். அதுக்குள்ளே நான்காம் கால யாக பூஜைக்கு தான் அர்ச்சகர்லாம் மந்திரம் ஓதி யாகம் வளர்த்திட்டே இருக்காங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வந்து நான் சிவன் கோயிலுக்கு வந்து நைட்டு நான் வரல, ஏன்னா செம்ம மழை பெஞ்சுது. விநாயகர் கோவில் எங்கள் சித்தி வீட்டு வாசலே இருக்கவே தான் அந்த யாகசாலையெல்லாம் நான் நைட்டே காமிச்சேன். இது வந்து என்னால் வர முடியல. அப்புறம் ஷாம் குட்டியும் ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்ததுனால நான் சிவன் கோவில் பக்கமே வரல. அதனால் காலையில் மட்டும்தான் வந்துமே நாங்கள் கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கு. அப்போ வந்து நான்காம் கால யாக பூஜை நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் ஃபைனலாக வந்து பயங்கர கூட்டமாக இருந்தது. இருந்தாலும் நகரங்க நகரங்க சொல்லிட்டு நானும் அம்மாவும் மட்டும் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். சித்தி மற்ற சொந்தக்காரங்களாம் வந்து கோவிலுக்கு வெளியவே நின்றுட்டாங்க. ஏன்னா பயங்கர கூட்டமாக இருந்தது, அவங்களால கோவிலுக்குள்ளே வர முடியல. ஃபைனலாக பாருங்கள், சிவபெருமானுக்காக அவங்க தொண்டர்கள்லாம் பாருங்கள் மறுபடியும் கைலாய வாத்தியம் அடிச்சுட்டே வராங்க. ஏன்னா முக்கியமாக சிவபெருமானுக்கு தான் கைலாய வாத்தியம் அடிக்கணுன்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது போல் தான் சிவபக்தர்கள் வந்து அப்படியே கைலாய வாத்தியம் அடிச்சுட்டே உள்ளே வராங்க பாருங்கள். இப்போ வந்து மதுரை ஆதீனம் ஐயா தான் வரப்போகிறாரு. அதனால தான் அவருக்காக தான் வருகைக்காக இது மேலதாளத்தோடு அவரை மறுபடியும் உள்ளே அழைச்சிட்டு வராங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கும்போது. ஆனால் இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கும் மதுரை ஆதீனம் ஐயா வந்து கோபுரம் கலசத்து மேலே ஏறவே இல்லை. ஏன்னா ஒரு வயசானவருன்ட்டு ஏறலையா என்னன்னு எனக்கு தெரியல. அர்ச்சகர் மட்டும்தான் மேலே ஏறி போய் கலசத்து மேலே தண்ணி ஊற்றுனாங்க. ஏன்னா அவருடைய தலைமையில் தான் நடந்துச்சு. ஆனால் ரெண்டு கோயிலுமே அவர் வந்து மதுரை ஆதீனம் ஐயா ஏறவே இல்லை. ஏன்னா ஏன்னு எனக்கு தெரியலை. நிறைய பேர் நெத்தியில் பட்டை போட்டுட்டு கழுத்தில் வந்து ருத்ராட்சம் கொட்டைலாம் கட்டிட்டு சிவபக்தர் நிறைய பேர் வந்து மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டாங்க. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த காலத்தில் பொம்பளை பசங்க கூட சுவாமிக்காக வந்து கைலாய வாத்தியம் அடிக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். திறமை இல்லை, திறமையால் தான் சுவாமியோட அருள் இருக்கவே தான் அவங்களால அவ்வளோ பெரிய விஷயத்த பண்ண முடியுது. ஃபைனலாக ஐயா வந்து கோவில் உள்ளே வந்துட்டாங்க பாருங்கள். இவருக்காக தான் இவ்வளோ வருகை. ஏன்னா மேலதாளத்தோட ஐயாவை வந்து ஒரு ஒரு கோயிலுக்கும் அப்படியே அழைச்சிட்டு வராங்க. ஏன்னா அவருடைய தலைமையில் தான் நடந்துச்சு. கோயில் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஐயா வந்து கோபுரத்தை பார்த்துட்டு அப்படியே கையெடுத்து கும்பிட்றாங்க பாருங்கள். இந்த கோபுரம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபுல்லாக சுவாமி அம்பாள் சன்னதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நிறைய கலர் பெயிண்டிங் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. விநாயகர் கோவில் கோபுரம் வந்து ஃபுல்லாக வந்து கோல்டன் கலரில் தான் இருந்தது. அதுவும் ஆனால் நல்லா இருந்துச்சு. அதை விட இது சுவாமி அம்பாள் சன்னதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்கள், ஃபைனலாக ஐயா வந்து உள்ளே வந்துட்டார். அதனால் ஐயா வந்ததுக்கு அப்புறமா ஏன்னா 9 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. முக்கியமான கலசமும் வந்துடுச்சு பாருங்கள். யாகசாலை பூஜைலாம் முடிஞ்சு அதுக்கு என்னென்ன பூஜைலாம் பண்ணணுமோ அது எல்லாமே முடிஞ்சிட்டு கலசத்தையும் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து மகா கும்பாபிஷேகம் தான் நடைபெற போகுது. அதுக்காக அர்ச்சகர் வந்து எல்லா கலசத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய கோவில் தான். ஒரு ஒரு கலசத்துக்கும் தனித்தனியாக ஊற்றுறாங்க. இது வந்து நான் காமிக்கிறது வந்து மெயின் கோபுரம் வாசல், அதுக்கு தனியாக இது பண்ணுறாங்க. அது இல்லாமல் சுவாமி அம்பாள் சன்னதி, அப்புறம் முருகர் சன்னதி, விநாயகர் சன்னதி, இன்னும் மற்ற தெய்வங்கள் சன்னதி எல்லாமே இருக்குது. அதனால தான் இத்தனை கலசங்கள் வருது. பொதுமக்கள் எல்லாருமே அந்த கலசத்தை மேலே நெல் பொரியை மேலே தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இது பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எல்லாருமே பண்ணிட்டு இருந்தாங்க. எத்தனை கலசம் பாருங்கள், கிட்டத்தட்ட எப்பயுமே எப்படியோ 10 கலசத்துக்கு மேலேயே இருக்கும். மெயின் கோபுரத்துக்கு ஊற்றும் போது அப்படியே எல்லாத்துக்குமே ஒரே டைமில் தான் ஊற்றுனாங்க. ஒரே நேரத்தில் தான் வந்து தீபார்த்தனை பண்ணாங்க. எனக்கு வந்து கோவில் உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து நான் மெயின் கோபுரத்தை ஊற்றும் போது அப்படியே சுற்றி கோபுரத்துக்கு ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் இப்படி திரும்பி பார்த்தோன்னே சுவாமி அம்பாள் சன்னதிக்கும் ஊற்றுனாங்க. முருகர் சன்னதி, விநாயகர் சன்னதி எல்லா சன்னதிலேயும் இது அந்த கலச தண்ணியை ஊற்றுனாங்க. ஒரே நேரத்தில் வந்து நாங்கள் 4-5 கலச தண்ணி ஊற்றும் போது பார்த்தோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் சித்தி வந்து கோவில் வெளியவே இருந்ததுனால அவங்க வந்து மெயின் கோபுரத்தை மட்டும்தான் பார்த்தோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். அதனால் எங்களால் சுற்றி எல்லா கோபுரத்துலேயும் ஊற்றும் போது எங்களால் பார்க்க முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், பயங்கர கூட்டமாக இருந்தது. கோவிலுக்குள்ளே நான் கோவில் வாசல்லே தான் நிற்கிறேன்னு நான் கோவிலுக்குள்ளேயே போகல. அப்பயே பயங்கர கூட்டமாக இருந்தது. அது இல்லாமல் செம்ம வெயில் வேறு. லேடிஸ்லாம் கூட கோவில் கோபுரத்து மேலே ஏறி நின்று பார்த்தாங்க. ஆனால் அந்த மாதிரி ஏறி நின்று பார்க்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஜென்ஸ் மட்டும்தான் கோவில் கலசத்து மேலே ஏறி நிற்கணுன்ட்டு ஒரு ஐதீகமே இருக்குது. ஆனால் இந்த கோவிலில் வந்து நிறைய பேர் லேடிஸ் எல்லாமே கூட ஏறினாங்க. ஆனால் நாங்கள் வந்து கீழே இருந்து தான் நாங்கள் சுவாமிக்கு கலச தண்ணியை ஊற்றும் போது நாங்கள் பார்த்தோம். எனக்கு அதுவே மனம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சுவாமி அம்பாள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. இந்த கலரிங் பெயிண்டிங்கில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது என்னடா சுற்றி வானத்தை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அது இல்லைங்க, நான் சொன்னேன்ல ஒரே நேரத்தில் 6 கழுகு வந்ததுன்னு, அதுதான் நான் எடுத்தேன். ஆனால் இதில் வந்து எனக்கு தெரியல, சரி உங்ககிட்ட காமிக்கணும் தான் நான் எடுத்தேனே. வெயில் பயங்கரமாக இருக்கிறதுனால எனக்கு கவர் பண்ண முடியல. ஆனால் நான் ஒரே நேரத்தில் 6 கருட பகவான் வந்து நமக்கு அப்படியே வட்டமிட்டு காமிச்சாரு. வெயிலுன்றதுனால உங்களுக்கு தெரியலையான்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், கலசங்கள்லாம் வந்து இந்த பக்கமாக தான் கட்டை கட்டியிருக்காங்க. அதனால தான் உள்ளே போடுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த சுவாமி அம்பாள் சன்னதிக்கு வந்து கலசம் மேலே ஏறிடுச்சு. அதான் அர்ச்சகர் வந்து மெயின் கோபுரத்துக்காக தான் அப்படியே ஒருத்தர் ஒருத்தராக ஏறி ஏறி போகிறாங்க பாருங்கள். பாருங்கள், ட்ரோனும் சுற்றுது. ட்ரோன் இருந்ததுனால கழுகு வந்து முன்கூட்டியே வந்து வட்டமிட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு கால் ஹவர் கிட்ட அங்கேயே மெயின் கோபுர வாசலாண்டியே மேலே அப்படியே கழுகு வந்து சுற்றி சுற்றி வந்துச்சு. ட்ரோன் கேமராவில் அப்படியே சுற்றி சுற்றி எல்லாருமே அப்படியே வீடியோ கவர் பண்ணி எடுத்ததுனால கழுகு வந்து அப்படியே டக்குன்னு போயிடுச்சு. ஆனால் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே வந்துச்சு. இதுதான் மகா கும்பாபிஷேகம்ன்ட்டு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து சிவபெருமானுக்காக கழுகு எங்கே இருந்துச்சுன்னே தெரியல. கரெக்டாக நான் தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துடுச்சு. அதுதான் ரொம்ப முக்கியமான நிகழ்வை பார்க்கணுன்னு சொன்னாங்க. அது நாங்கள் எங்கள் கண்ணால் நாங்கள் பார்த்தோம். உங்களுக்கு வந்து நான் வீடியோவும் நான் எடுத்தேன். அதில் வெயில் அதிகமாக இருந்ததுனால உங்களுக்கு கழுகு வந்தது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியல. ஆனால் வீடியோவில் வந்து கவர் ஆகலை மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. இருந்தாலும் நான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா பயங்கர வெயிலாக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து அர்ச்சகர் எல்லாருமே கலசத்தெல்லாம் எடுத்துகிட்டு மேலே ஏறிட்டாங்க. இன்னும் ஒரு சில நொடியில் வந்து தண்ணி ஊற்ற போகிறாங்க. இதுதான் மகா கும்பாபிஷேகம். இதை வந்து நீங்கள் எல்லாரும் பார்க்கணுன்றதுனால தான் நான் இவ்வளோ இதுவாக எடுத்தேன். நான் வந்து கீழே இருந்து எடுத்ததுனால உங்களுக்கு ஜூம் பண்ணி எடுக்க முடியல. ஏன்னா எங்கள் சித்தி வீட்டு வாசலில் தான் விநாயகர் கோவில். அதனால தான் நான் அந்த கோவிலை நல்லா ஜூம் பண்ணி எடுத்தேன். இதை வந்து நான் கீழே இருக்கிறதுனால என்னால் ஜூம் பண்ணியே எடுக்க முடியல. அதுவே என்னால் முடிஞ்ச வரையும் நான் எடுத்திருக்கேன். அர்ச்சகர் எல்லாருமே மேலே ஏறிட்டாங்க. ஏன்னா இன்னும் ஒரு சில நொடியில் வந்து கலச தண்ணியை ஊற்ற போகிறாங்க. ஏன்னா வந்து சிவபக்தர்கள் நிறைய பேர் வந்து ஓம் நம சிவாய சிவாய நமக அப்படின்னு இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை வந்து வாய் ஓயாமல் சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு அது கேட்க கேட்க என் காதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சுவாமிக்காக அவ்வளோ பேர் சொல்கிறாங்களே, ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப அந்த வார்த்தை காதால் கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இதெல்லாம் காதால் கேட்கணும், இதெல்லாம் கண்ணால் பார்க்கணுன்னு தான் நாங்கள் சென்னையிலேருந்து இங்கே வந்தோமே. ஏன்னா ஒரே நாள் எங்கேயுமே ரெண்டு கும்பாபிஷேகம் பண்ண மாட்டாங்க. சரி உங்கள் நான் மட்டும் பார்த்தா சந்தோஷம் இல்லை, மற்றவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணணுன்னு தான் இந்த வீடியோ நான் எடுத்தேனே. நீங்கள் எல்லோரும் பாருங்கள். சுவாமியோட அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கணுன்ட்டு நான் கண்டிப்பாக சுவாமி கிட்ட வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா இன்னும் ஒரு சில நொடியில் தண்ணி ஊற்ற போகிறாங்க. ஏன்னா சுவாமி அம்பாள் சன்னதியை பார்க்கும்போது அப்படியே தண்ணி ஊற்றுற மாதிரி கலசத்தை தூக்கி தூக்கி காமிக்கிறாங்க. இங்கே வந்து மெயின் கோபுர வாசலுக்கும் காமிக்கிறாங்க பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு இதுதான் பார்த்தேன். இங்கே பாருங்கள், அர்ச்சகர் எல்லாருமே அப்படியே கீழே குனிஞ்சு நின்று இது பூ மாலை எல்லாமே போட்டு அது ரொம்ப இது பண்ணுறாங்க. சுவாமி அம்பாள் சன்னதி கலசத்தை தூக்கி காமிக்கிறாங்க பாருங்கள். தண்ணி ஊற்ற போகிறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் மகா கும்பாபிஷேகம். சுவாமி அம்பாள் சன்னதி வந்து தண்ணி ஊற்றிட்டாங்க. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய நமன்ட்டு நிறைய பேர் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்தாங்க. கண்ணால் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றும் போதே கலச தண்ணியை ஊற்றும் போதே அப்படியே எல்லாருக்கும் அர்ச்சகர் வந்து அப்படியே மேலே தொளிச்சு விடுறாங்க பாருங்கள். இதுதான் மகா கும்பாபிஷேகம். நான் வந்து கீழே இருக்கும்போது மட்டும்தான் சுவாமி அம்பாள் சன்னதியை வந்து நல்லா ஜூம் பண்ணி எடுத்தேன். மேல் கோபுரத்தை கலசத்தை வந்து என்னால் எடுக்க முடியல. ஏதோ என்னால் முடிஞ்ச வரையும் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாலா மூலையும் கலச தண்ணியை ஊற்றி முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் இப்போ பாருங்கள், வான வேடிக்கை சூப்பராக அப்படியே கலர் கலராக வருது. இதை வந்து நைட்டில் இந்த வான வேடிக்கை விட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த நைட்டு வெளிச்சத்துக்கு அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா வந்து அது பொறி பொறியாக கலர் கலராக சத்தம் மட்டும்தான் வருது. ஏன்னா அது நைட்டில் விட்டாங்கன்னா வான வேடிக்கை உங்களுக்கே எப்படின்னு தெரியும். இங்கே பாருங்கள், கலசம் தண்ணியை ஊற்றிட்டு தீபார்த்தனை தான் பண்ணி காமிக்க போகிறாங்க இப்போ. ஏன்னா மகா கும்பாபிஷேகம் முடிஞ்சிடுச்சு. இதுதான் ஆனால் வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான தருணத்தை வந்து நம்ம பார்க்கணுன்ட்டு சொல்கிறாங்க. இதோ சுவாமி அம்பாள் சன்னதியே தீபார்த்தனை பண்ணிவிட்டு அப்படியே காமிக்கிறாங்க பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ கிட்டத்தில் வந்து யாராலுமே ஜூம் பண்ணி எடுக்க முடியாது. ஏதோ என்னால் முடிஞ்சது நான் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், ஏதோ என்னால் முடிஞ்சது நான் மட்டும் பார்த்தா அது திருப்தி படலை. சரி, நீங்கள் எல்லோரும் பார்க்கணுன்னு தான் நான் இவ்வளோ கிட்டத்தில் ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சுவாமி அம்பாள் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க. இங்கே பாருங்கள், வலது பக்கம் வந்து விநாயகர் பெருமான், இடது பக்கம் வந்து முருகப்பெருமான், நடுவில் வந்து சுவாமி அம்பாள் வந்து காட்சி கொடுக்குறாங்க. அவ்வளோ அழகாக தத்ரூபமாக அப்படியே பண்ண மாதிரி இருக்குது. சுவாமியே அப்படியே நேரில் பார்த்த மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு இதுக்கப்புறம் வார்த்தையே இல்லாத மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், மெயின் கோபுரத்துலேருந்து இப்போ தான் தீபார்த்தனை பண்ணி காமிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், மேலேருந்து அப்படியே பூவெலாம் எடுத்து எடுத்து போடுறாங்க. ஏன்னா இங்கே சுவாமி அம்பாள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இங்கே வந்து மெயின் கோபுரத்துக்கு இப்போ தான் தீபார்த்தனை பண்ணி காமிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ லேடிஸ் பாருங்கள் மேலே ஏறி நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி மேலே ஏறி நிற்கக்கூடாதுன்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஜென்ஸ் மட்டும்தான் ஏறணும். ஆனால் நாங்கள் வந்து கீழே இருந்து தான் நாங்கள் பார்த்தோமே. இங்கே பாருங்கள், தீபார்த்தனைலாம் காமிச்சு முடிச்சுட்டு கலசத்துக்கு வந்து புது துணிலாம் கட்டுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது ரொம்ப பழமை வாய்ந்த சிவன் கோவில்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. நான் ஆனால் எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிருக்கனே தவிர நான் வந்து இந்த சிவன் கோவிலுக்கு நான் வந்ததே இல்லை. ஆனால் நான் பார்த்துருக்கேன், கோவிலுக்குள்ளெல்லாம் போனதில்லை. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமே நான் வரேன். சரி, வரும்போது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது இந்த கும்பாபிஷேகத்தில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே பாருங்கள், அர்ச்சகர் வந்து அப்படியே சுற்றி பொதுமக்களுக்கு வந்து கலச தண்ணி அப்படியே தெளிச்சிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சுவாமி அம்பாள் அவ்வளோ அழகாக அப்படியே எல்லாருக்கும் அப்படியே காட்சி கொடுக்குறாங்க. திருக்கல்யாண வைபவத்தை நான் தனி வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை.